தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம தவமின்றி கிடைத்த வரமே சீரியஸில் அடுத்து அணுவோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்றதை மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி வரும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் புது திருப்பங்களுடன். Don't miss it friends.
பாத்தியாடி அனு, இத்தனை பேர் இங்கே இருக்கோம், அதை கண்டுக்காமல் ரெண்டு பேரும் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. <laughs> ஓய், என்னடி பண்ணுற? எக்ஸ்கியூஸ் மீ மேடம், வித்யா அவர்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம், அதுவா, ஜீவாவை பார்த்துட்ருக்கேன். <laughs> அடியே வித்யா, நீ பார்த்ததெல்லாம் போதுண்டி, இங்கே எல்லாரும் இருக்காங்க. <laughs> விடுங்கம்மா, என் மருமகளை ஏன் சும்மா சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? சரிம்மா வித்யா, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. என்னது ரெஸ்ட் எடுக்கவா ஆண்டி? இவளா இந்த இடத்த விட்டு இனி நகலவே மாட்டா. சரிப்பா ஜீவா, நானும் அப்பாவும் கிளம்புறோம்.
அம்மா எங்கே போகிறீங்க? ஆண்டி ரெண்டு நாள் தானே இருக்கணும்னு சொன்னாங்க, சேர்ந்தே நம்ம போகலாம்.
ஆ அது அது இல்லை ஜீவா, நான் வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
அம்மா அதான் ஜீவா சொல்கிறான்ல, இங்கே இருங்க.
ஆமாம் சீதா, நீயும் ஒரு ரெண்டு நாள் இங்கேயே இருந்துட்டு போ. இல்லை பரவாயில்ல காவேரி, நான் போயிட்டு வந்துடுறேன். ஜீவா, அம்மா போயிட்டு வரேன்ப்பா.
அம்மா ஏம்மா இப்படி சொல்கிறதையே கேட்காம இருக்கீங்க?
இல்லைப்பா ஜீவா, புரிஞ்சுக்கோ, வீட்டில் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. கல்யாண வேலையாக இருந்ததுனால எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டாச்சு. நான் போய் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால தான் சொல்கிறேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேம்மா.
அனு, வித்யாவை நீ உள்ளே கூட்டிகிட்டு போ. ம் ஓகே ஆண்டி. ஆமாம் மேடம், மீதி ரொமான்ஸ் அப்புறமா வச்சுக்கோ. ஏ போடி, மண்டபத்தில் வச்சு என்னடா சொன்ன என்ன நீ?
ஐயோ அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, இவ ஸ்டெல்லா தான்.
ஒன்னா
ஆ அம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? சிரிக்கிறியா? நல்லா சிரிடி, எல்லாம் உன்னால தான்.
அத்தை, அது மட்டும் இல்லை அத்தை, இவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சான், அதனால நீங்கள் லூஸ் மாதிரி அப்பப்போ பேசிக்கிட்டே தான் இருப்பீங்களா.
ஐயோ அம்மா அவ பொய் சொல்றா.
எப்படியெல்லாம் பேசியிருக்கடா என்ன நீ?
ஏ ஸ்டெல்லா வாய் மூடி கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
ஐயோ, முத அத்தை முகத்தை பாருறியா, கொழுந்து விட்டு எரியுதுல. இருடா இரு, உனக்கு இருக்கு. நீ வா மாஸ்டரா, நம்ம போகலாம். <laughs> என்ன மச்சான் போதுமா? பாய், வரட்டுமா?
ம் டெய்லி இனிமே என் பாடு திண்டாட்டம் தான். டே சூர்யா, உனக்கு இதெல்லாம் தேவைதான்டா. ஆண்டி அம்மாவை எதுவும் சொல்லியிருப்பாங்களா?
என்ன ஜீவா அப்படி பார்க்குற?
ஏய் ஸ்டெல்லா, நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
நிஜமாவா மச்சான்? மச்சான் நான் ஒன்று கேட்கட்டுமா? நீ ஆனால் உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
ம் கேளு.
ஆமா, இப்போ என்னடி பண்ண?
ஆ அது வாய்ஸ் கிளியராக வருதான்னு பார்த்தேன்.
ம் அது சரிதான்.
அதாவது மச்சான், கடவுள் வந்து உன் முன்னாடி உனக்கு வரம் தரேன் நீ கேளுன்னு சொன்னா நீ என்ன கேட்ப? ஆ என்னையா பண்ணுற?
ஃபர்ஸ்ட்டு நீ சொல்லு, நீ என்ன கேட்ப?
ம் நானா வெள்ளி தங்கம் எல்லாமே கேட்பேன்.
அடி பாவி, நல்லா கேட்ட போ.
ஆ அதெல்லாம் விடு, நீ என்ன கேட்ப?
ம், நான் என் பொண்டாட்டி ஆசைப்பட்டதெல்லாம் கூடு கடவுளேன்னு கேட்பேன்.
ஐயோ மச்சான், உண்மையை தான் சொல்கிறியா?
<laughs> ஆமாடி,
நான் தங்கம் வெள்ளி கேட்பேன்னு சொன்னது உன்னை நினச்சி தானே சொன்னேன். உன்னை விட எனக்கு அது பெருசு கிடையாது. அந்த தங்கம் வெள்ளி எல்லாமே எனக்கு நீ தான்.
எனக்கு தெரியும்டி.
என்னாச்சு ஜீவா, அப்பதான் இருந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க?
வித்யா, எப்போவுமே நம்ம பிரியாம ஒன்னாவே இப்படியே இருக்கணும். <laughs> என்னால் இன்னும் நம்பவே முடியல தெரியுமா?
என்ன
வேற என்ன, நமக்கு மேரேஜ் நடந்ததுதான்.
ரகுவும் ஸ்டெல்லாக்காவும் இல்லைன்னா இது நடந்திருக்காது ஜீவா.
ம் அது என்னமோ உண்மைதான்.
செல்லென்ற முத்தம் ஒன்றில் செல்லெல்லாம் நனையும் போது உள்ளுக்குள் அச்சப்பூக்கள் உதிர்கின்ற.
டேய் என்ன பண்ற? ஆ ம் ஜீவா. ஏய் என்ன இப்படி நிற்கிற? தள்ளு. டேய் என்னாச்சு உனக்கு?
இனி போக முடியாது. இனி எப்படி போவ? ஏ பார்த்து.
ஆ ஆ எரும மாடு, என்னடா ஆச்சு உனக்கு?
அதுவா, அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, நம்மளும் குழந்தைய பற்றி யோசிக்கலாமேன்னு நினச்சேன். நீ என்ன சொல்ற?
ஆ அது அது வந்து
கண்ண வச்சு கலந்து கடி, நெஞ்சில் நெஞ்ச வச்சு படுத்த கடி, நேரம் வந்தா என்ன உடுத்தி கடி,
ஓகே ஓகே, நீ எதுவும் பேச வேண்டாம். இனி நான் சொல்றத மட்டும் நீ கேளு.
ம்.
ஈச்சி எலுமிச்சி ஏடி கருவாச்சி, தண்ணிக்குள்ள பார்த்தவளும் நீதான்.
என் செல்ல பொண்டாட்டி.